இந்தியாவில் ரீசெண்டாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அதுல முக்கியமான ஒன்று தான் ஆரவல்லி ஆர் aravalli மலைத்தொடர் சம்பந்தமா சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ரூலிங்கும் அதை தொடர்ந்து ஏற்பட்ட ப்ராட்டஸ்டும். இப்போ அதை மறுபடியும் சுப்ரீம் கோர்ட் விசாரிச்சுட்டு இருக்காங்க. பட் ஸ்டில் பிரச்சனை இருக்கிறது என்னமோ உண்மைதான். இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்தியாவில் இருக்க மிக பழமையான மலைத்தொடர்களில் முக்கியமான ஒன்று தான் இந்த aravalli மலைத்தொடர். இது எந்த அளவுக்கு பழமையான ஒரு மலைத்தொடர்னா, இது சுமார் ஒன்றரை பில்லியன்ல இருந்து ரெண்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாகி இருக்கலாம்னு சொல்றாங்க. இது குஜராத்ல இருந்து ஆரம்பிச்சு ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி வரைக்கும் நீண்டு இருக்கக்கூடிய ஒரு மலைத்தொடர். இதோட மொத்த நீளம்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அறுநூற்று எழுபது கிலோமீட்டர்களுக்கும் மேல. இந்த aravalli மலைத்தொடர்ல இருந்து பானஸ், சஹிபி, லூனின்னு மூன்று நதிகள் உருவாகுது. இதுல பானஸ் அண்ட் சஹிபி நதி யமுனை ஆற்றோட போய் கலக்குது. லூனி நதின்னு எடுத்துக்கும் போது ரான் ஆஃப் கட்ச் பகுதிக்கு போகுது. அதே மாதிரி இந்த aravalli மலைத்தொடர்ல பல வன விலங்குகளும் வாழ்ந்துகிட்டு வருது. அதுல முக்கியமா பார்த்தா சிறுத்தை, ஹைனா, இந்திய ஓநாய், நரி மாதிரியான பல்வேறு குன்றுண்ணிகளும், மான்ல ஆரம்பிச்சு பல்வேறு தாவர உண்ணிகளும், மயில், கழுகு, ஆந்தை மாதிரியான பறவைகளும், ஹனுமான் லங்கூர், ரீசஸ் மக்காவ் மாதிரியான பிரைமேட்ஸ்னு ஏகப்பட்ட உயிரினங்கள் இந்த aravalli மலைத்தொடர்ல வாழ்ந்துகிட்டு வருது. இது இல்லாம இந்த aravalli மலைத்தொடர் அமைஞ்சிருக்க பகுதியை ஒட்டி தான் சரிஸ்கா டைகர் ரிசர்வ் அமைஞ்சிருக்கு. அது இல்லாம ரந்தம்போர் பஃபர் ஃபாரஸ்ட் இந்த பகுதிகளுக்குள்ளதான் வருது. இது இல்லாம aravalli மலைத்தொடருக்கு உள்ளேயே இருக்க Mount Abu wild life sanctuary, Jaisamand wild life sanctuary, Asola Bhatti wild life சாங்சுவரின்னு வனவிலங்கு சரணாலயங்களும் இங்க நிறையவே இருக்கு. இப்படி பல வகையான உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு இடமா இந்த aravalli மலைத்தொடர் இருக்கு. மனித வரலாற்றின் அடிப்படையில பார்க்கும்போது இந்த aravalli மலைத்தொடர் பல விதங்கள்ல பயன்பட்டிருக்கு. பல மன்னர்கள் தங்களோட கோட்டைகளை இந்த மலைத்தொடரோட பல்வேறு பகுதிகளில் கட்டியிருக்காங்க. உதாரணத்துக்கு கும்பல்கர் கோட்டை, அமீர் கோட்டை, ஜெய்கார் கோட்டை, உதய்பூர் பேலஸ் உட்பட பத்திற்கும் மேற்பட்ட கோட்டைகள் இந்த மலைத்தொடர்ல கட்டப்பட்டிருக்கு. இது இல்லாம உதய்பூர், ஆழ்வார், ரணக்பூர் மாதிரியான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்களும் இந்த மலைத்தொடரை ஒட்டி இருக்க பகுதிகளில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட இந்த aravalli மலைத்தொடருக்கு தான் இப்போ ஆபத்து ஏற்பட்டிருக்குன்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுவும் ரீசெண்டா வெளியான ஒரு சுப்ரீம் கோர்ட் ரூலிங் மூலமா இந்த aravalli மலைத்தொடர்களே மொத்தமா அழிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருப்பதா செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. பெரிய அளவிலான போராட்டங்களுக்கு அப்புறமா சுப்ரீம் கோர்ட்டு இந்த தீர்ப்பை நிறுத்தி வச்சிருக்குன்னு சொல்றாங்க. பட் ஸ்டில் இந்த பிரச்சனை இன்னும் தீரலன்ற மாதிரியான தகவல்களும் வெளியாகிட்டு இருக்கு. இதை பத்தி தான் டீட்டெயிலா இப்போ பார்க்க போறோம். முதல்ல இந்த மலைத்தொடர்ல இருக்க முக்கியமான பிரச்சனையில இருந்தே போலாம். அப்பதான் இதோட ஆழம் என்னன்னு நமக்கு தெரிய வரும். இந்த aravalli மலைத்தொடர்ல இருக்க முக்கியமான பிரச்சனைனா அது mining தான். இந்த மலைத்தொடர் ஒரு பழமையான மலைத்தொடரா இருப்பதால இங்க ஏகப்பட்ட கனிம வளங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு இந்தியாவோட தொண்ணூறு சதவீத மார்பிள் தேவையை ராஜஸ்தான் தான் பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மார்பிள் எல்லாம் எங்கிருந்து வெட்டி எடுக்கப்படுதுன்னா இந்த aravalli மலைத்தொடர்ல இருந்துதான். இது இல்லாம சிமெண்ட், கன்ஸ்ட்ரக்ஷன், ஸ்டீல் இண்டஸ்ட்ரியில பயன்படுத்தப்படுற limestone, granite, glass industry and எலக்ட்ரானிக்ஸ்ல பயன்படுத்தப்படுற குவாட்ஸ் அண்ட் குவாட்சைட், உலகத்தோட ஓல்டஸ்ட் காப்பர் மைன் இங்க தான் இருக்கு. இது இல்லாம feldspar, zinc and lead, soapstone, டோலோமைட்னு ஏகப்பட்ட கனிமங்கள் இங்க வெட்டி எடுக்கப்பட்டுட்டு வருது. அண்ட் இதுதான் இங்க முக்கியமான பிரச்சனையே. இந்தியாவில் இருக்க பல மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு மோசமான விஷயமே இந்த mining தான். பர்மிட் வாங்கினதை விட ரொம்ப அதிகமான அளவுக்கு மைனிங்ல ஈடுபடுவதுன்றது பல காலமா இங்க தொடர்ந்துகிட்டு வர்ற ஒரு பிரச்சனையாவே இருக்கு. நீங்க ரெகுலரா நியூஸை பார்க்குற நபரா இருந்தா இந்தியாவுல பல இடங்கள்ல இந்த பிரச்சனை இருக்குன்றதும் அதுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருவதும் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இங்கேயும் அதே மாதிரியான பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா என்ன ஒரு வித்தியாசம்னா வேறு பகுதிகளில் நடப்பதை விட இங்க அப்படியே பல மடங்கு அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு இந்த aravalli மலைத்தொடர் என்னதான் நான்கு மாநிலங்கள் வழியா போனாலும் இதுல பெரும்பாலான பகுதின்றது ராஜஸ்தான் மாநிலத்துக்குள்ளதான் இருக்கு. அண்ட் இந்த மாநிலத்துல தான் aravalli மலைத்தொடர்ல நடக்கிற பெரும்பான்மையான mining ஆபரேஷன்ஸும் நடத்தப்பட்டு வருது. இந்த இல்லீகல் மைனிங்னால வேறு பல பிரச்சனைகளும் அங்க ஏற்பட்டிருக்கு. எப்படின்னா மைனிங்கை எக்ஸ்பேண்ட் பண்ண எக்ஸ்பேண்ட் பண்ண கண்டிப்பா அந்த பகுதியில் இருக்க மரங்கள் உட்பட எல்லா வெஜிடேஷனையும் அழிச்சுதான் ஆகணும். அப்படி மரங்கள் அழிக்கும் போது ஏற்படுற முதல் பிரச்சனை டிஃபாரஸ்டேஷன் தான். டிஃபாரஸ்டேஷன் நடக்க ஆரம்பிச்சா காடுகளோட பரப்பளவு சுருங்க ஆரம்பிக்கும். காடுகளோட பரப்பளவு சுருங்க ஆரம்பிச்சா அந்த இடங்கள்ல மண் அரிப்பு ஏற்பட ஆரம்பிக்கும். மண் அரிப்பு ஏற்படுவது தொடர்ந்து அங்க பெய்யற மழையோட அளவு குறையும். மழை பெய்யற அளவு குறைஞ்சா அங்க இருக்க கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் ஆகாது. இதனால aravalli மூலமா மட்டுமே உருவாகக்கூடிய நதிகள்ல நீர் வற்ற ஆரம்பிக்கும். அதை தொடர்ந்து அங்க வாழக்கூடிய உயிரினங்களோட எண்ணிக்கையும் குறைய ஆரம்பிக்கும். அதோட ஹேபிடேட் சோனும் சுருங்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் தொடர்ந்து ஒரு நெடுங்காலத்துக்கு நடந்து வந்துச்சுன்னா அந்த இடம் கொஞ்சம் கொஞ்சமா பாலைவனமா மாற ஆரம்பிக்கும். ஏற்கனவே இந்த aravalli பகுதின்றது தார் பாலைவனத்தை ஒட்டுன பகுதியில தான் அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைகளால தார் பாலைவனத்தோட அளவு தான் அதிகமாக ஆரம்பிக்கும். பாலைவனம் அதிகமாச்சுன்னா அந்த ஏரியாவுல வெப்பம் அதிகமாகும், காற்றோட தரம் குறையும், புழுதி புயலெல்லாம் அடிக்கடி வீச ஆரம்பிக்கும். இப்போ டெல்லியில நிலவிட்டு வர்ற இந்த எக்ஸ்ட்ரீமான சூழ்நிலைக்கு aravalli மலை மலைத்தொடரோட அழிப்பு கூட ஒரு காரணமா இருக்கலான்ற வாதங்களும் வைக்கப்படுது. இப்படி செயின் ரியாக்ஷனா அங்க ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடந்துகிட்டே வருது. அண்ட் இது எதுவுமே நல்லதுக்கு கிடையாது, முழுக்க முழுக்க கெடுதலான விஷயங்கள் தான். இது ஒரு பக்கம் பிரச்சனையா இருக்குன்னா அர்பனைசேஷன்னாலையும் புது ரோட்ஸை போடுறதாலையும் இந்த பிரச்சனை இன்னுமுமே தீவிரம் அடைஞ்சிருக்கு. இவையெல்லாம் தான் அங்க இருக்க பிரச்சனைகளுக்கான மூல காரணங்கள். இந்த பிரச்சனைகளை எல்லாம் கேட்கும்போது இந்த mining பிரச்சனை இப்போதான் ஆரம்பிச்சதோன்ற ஒரு கேள்வி உங்களுக்கு கண்டிப்பா வரலாம். அந்த கேள்விக்கான விடை கண்டிப்பா ஆச்சரியமானதா தான் இருக்கு. ஆக்சுவலா இந்த பகுதியில இன்னைக்கு நேத்தெல்லாம் இந்த mining நடந்து வரல. கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாவே இங்க மைனிங்ன்றது சாதாரணமா நடந்து வந்த ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. முதன் முதல்ல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பகுதியில இருந்து தான் காப்பர் மைன் செய்து எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ராஜாக்கள் காலத்திலேயே அங்க காப்பர் மைன்ஸ் செயல்பட்டுட்டு வந்திருக்கு. அடுத்ததா ராஜாக்களோட அரண்மனைகளை கட்டுவதற்காக அங்கிருந்து பெரிய பெரிய மார்பிள்ஸ் வெட்டி எடுக்கப்படுது. ராஜாக்களை தொடர்ந்து சமூகத்துல உயர்ந்த நிலையில இருந்தவங்களாலையும் இந்த மார்பிள்ஸ் வாங்கப்பட்டிருக்கு. அண்ட் அதுக்கான சான்றுகளும் நிறையவே இருக்கு. அதுக்கப்புறம் முகல் பீரியட், பிரிட்டிஷ் பீரியட்னு எல்லா காலகட்டத்திலையுமே இந்த aravalli மலைத்தொடர்கள்ல மைனிங்ன்றது தொடர்ச்சியா நடத்தப்பட்டுக்கிட்டே தான் வந்திருக்கு. ஆனா அப்போ இந்த அளவுக்கான பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சான்னா அதுதான் இல்ல. அது மட்டும் இல்லாம அப்போ எல்லாமே லீகலா தான் இங்க மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கு. ஏன்னா இல்லீகலா இங்க ஏதாவது வெட்டி எடுக்கப்பட்டாலும் அதை வாங்குற அளவுக்கான காசு அப்போ இருந்த மக்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருந்துச்சு. அதை வாங்கக்கூடிய சக்தி இருந்தவங்க அதை லீகலாவே வாங்கிட்டு இருந்தாங்க. சோ இந்த இல்லீகல் மைனிங்ன்றது அங்க ரொம்ப காலத்துக்கு பெரிய பிரச்சனையாவே இல்லை. பட் பிரிட்டிஷ் பீரியட்ல ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னா அப்போ இல்லீகல் mining பெருசாவளியே தவிர ஏற்கனவே இருந்த mining ப்ராசஸை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது மைன் பண்ற இடத்தோட அளவை பெருசாக்க ஆரம்பிச்சாங்க. இப்படியே பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்தியாவை விட்டு போகுது. இந்தியாவுக்குன்னு தனியான ஒரு அரசாங்கம் உருவாகுது. கிடைக்கக்கூடிய தகவல்களை வச்சு பார்க்கும்போது அறுபதுகள் எழுபதுகள் எண்டு வரைக்குமே கூட இந்த இல்லீகல் மைனிங்ன்றது இங்க ஒரு பெரிய பிரச்சனையா இருந்ததே கிடையாது. அதுக்கப்புறம் வந்த காலகட்டங்கள்ல தான் கொஞ்சம் கொஞ்சமா இல்லீகல் mining தலையெடுக்க ஆரம்பிச்சது. இந்தியாவோட தேவைகளுக்குன்னு மட்டும் இல்லாம இங்கிருந்து மார்பிள்ஸை வெட்டி எடுத்து வெளிநாடுகளுக்கும் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதே சமயத்துல இங்க வேற சில மினரல்ஸ் இருப்பதும் கண்டுபிடிக்கப்படுது. இதனால அங்க உருவாக்கப்படுற மைன்ஸோட எண்ணிக்கையும் அதிகரிக்க ஆரம்பிச்சது. அண்ட் இங்க இருந்து தான் இப்போ நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். எண்பதுகளுக்கு அப்புறமா தான் இந்த aravalli மலைத்தொடர்கள்ல இல்லீகல் மைனிங்ன்ற பிரச்சனை பூதாகரமா வெடிக்க ஆரம்பிக்குது. இதனால அந்த மலைத்தொடருக்கும் அங்க வாழக்கூடிய உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு ப்ராட்டஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த பகுதிகளை வாழ்விடமா கொண்ட மக்கள் எல்லாருமே. ஆனா எப்படி போராட்டம் பண்ணியும் இல்லீகல் mining தொடர்ந்துகிட்டே தான் வந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா இல்லீகல் மைன்ஸோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக ஆரம்பிச்சதே தவிர குறைஞ்ச மாதிரியே தெரியல. இதுக்கு அந்த சமயத்துல மைனிங்க்கு இருந்த ரொம்பவே வீக்கான ரெகுலேஷன்ஸ், லோக்கல் கவர்மெண்டோட சப்போர்ட், பாலிட்டிஷியன்ஸோட சப்போர்ட்னு ஏகப்பட்ட விஷயங்களை சொல்றாங்க. பட் ஸ்டில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அங்க பெரிய அளவிலான போராட்டங்கள்ன்றது நடத்தப்பட்டுக்கிட்டே தான் வந்திருக்கு. இந்த போராட்டங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு தீவிரமா நடந்து வந்திருக்குன்னா உச்சநீதிமன்றத்தை சேர்ந்த நீதிபதிகளே இந்த போராட்டத்தை கேள்விப்பட்டு சூமோட்டோவா இது சார்ந்த ஒரு கேஸை எடுத்து விசாரிக்கிற அளவுக்கு அந்த போராட்டங்கள் இருந்திருக்கு. அவங்களோட முன்னெடுப்பின் மூலமா கிடைச்ச டேட்டாவை வச்சு பார்க்கும்போது அங்க நிலவக்கூடிய பிரச்சனை ரொம்பவே கன்சர்னிங்கா இருந்ததால அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டோட அக்டோபர் மாசத்துல ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. என்ன தீர்ப்பை கொடுக்கறாங்கன்னா, aravalli மலைத்தொடர்ல இந்த இல்லீகல் மைனிங்ன்றது ரொம்ப பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இதனால உடனடியா அங்க நடந்து வர்ற mining ஆபரேஷன்ஸ் எல்லாத்தையும் நாங்க நிறுத்துறோம்னு ஒரு உத்தரவிட்டாங்க. அதாவது லீகலா பர்மிட் வாங்கின மைன்ஸும் சரி, இல்லீகலா நடத்தப்பட்டு வர்ற மைன்ஸும் சரி, எல்லாத்தையுமே உடனடியா ஸ்டாப் பண்ணணும்னு அந்த தீர்ப்புல குறிப்பிட்டிருந்தாங்க. உண்மையாவே இது ரொம்ப முக்கியமான குறிப்பிடத்தகுந்த ஒரு முடிவு தான். ஆனா அந்த முடிவு ஆறு மாசத்துக்கு கூட தாங்கல. aravalli மலைத்தொடர்ல மேற்கொள்ளப்பட்டு வந்த எல்லா வகையான மைனிங்கையும் சுப்ரீம் கோர்ட் தடுத்து நிறுத்தினதை எதிர்த்து ஒரு குரூப் மேல்முறையீடு போறாங்க. அவங்களோட வாதம் என்னவா இருந்ததுன்னா, நாங்க யாருமே aravalli ரேஞ்சில் இல்லீகலான மைனிங்ல ஈடுபடவே கிடையாது, அரசாங்கத்துக்கிட்ட முறையா அனுமதி வாங்கி, அதுவும் குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கொண்டு வரப்பட்ட த ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட் படியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல கொண்டு வரப்பட்ட த என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அடிப்படையிலையும் முறையான பர்மிட்டோட தான் நாங்க மைனிங்ல ஈடுபட்டு வர்றோம். அண்ட் இதுக்காக நாங்க பெரிய அளவிலான பொருட்செலவை செலவு பண்ணி அதுக்கான மிஷினரிஸ் எல்லாத்தையுமே வாங்கி போட்டிருக்கோம். ஸோ aravalli ரேஞ்சில் இல்லீகலா மைனிங்ல ஈடுபடுறவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு பதிலா எங்களையும் சேர்த்து பேன் பண்றது எந்த வகையில நியாயம்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. இந்த பெட்டிஷனை மேலோட்டமா பார்க்கும்போது அவங்க சொல்றது சரிதான்னு தோணுதுல்ல, ஆனா அவனுங்களும் அவ்வளோ நியாயமான ஆளுங்களா ஒண்ணு கிடையாது. பட் ஸ்டில் சுப்ரீம் கோர்ட் அந்த பெட்டிஷனை எடுத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டோட டிசம்பர் மாசத்திலேயே வேற ஒரு ரூலிங்கை கொடுத்தாங்க. என்ன ரூலிங் கொடுத்தாங்கன்னா, லீகலா கவர்மெண்ட் கிட்ட எந்தெந்த நிறுவனம் எல்லாம் பர்மிட் வாங்கியிருக்காங்களோ அவங்கெல்லாம் பழையபடி aravalli மலைத்தொடர்கள்ல mining ஆபரேஷன்ஸ்ல தொடர்ந்து ஈடுபடலாம்னு சொல்லிட்டு ஒரு ரூலிங்கை கொடுத்தாங்க. வெறும் ரெண்டு மாசத்துல இந்த ரூலிங் அவங்க வாங்கியிருப்பதை வச்சு பார்க்கும்போது ஏதோ பெரிய லாபி நடந்திருக்குன்றது ரொம்ப நல்லாவே நமக்கு தெரியுது. டிசம்பர்ல லீகல் மைன்ஸை திரும்பவும் ஆபரேட் பண்றதுக்கான பர்மிஷன் கொடுக்கறாங்க. அண்ட் அது நடந்த சில மாதங்கள்லயே இல்லீகல் மைன்ஸும் பழையபடி செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. அப்போ திரும்ப ஆரம்பிச்ச இந்த இல்லீகல் mining இப்போ வரைக்குமே தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த இல்லீகல் மைனிங்ஸ்க்கு எதிராக ஸ்ட்ரிக்டான ஒரு ஆக்ஷனை எடுக்க முடியாம போனதுக்கு பின்னாடியும் சில காரணங்களும் பிரச்சனைகளும் இருக்கு. அண்ட் அதுதான் இப்போ நடக்கிற பிரச்சனைகளுக்கான மூல காரணம். சுப்ரீம் கோர்ட்டோட ரூலிங் அப்புறமா இங்க மைனிங்கை நிறுத்த முடியாதுன்றது உறுதியாயிடுச்சு. ஆனா அதை வச்சுதான் ஒரு பிரச்சனை உருவாச்சு. என்னன்னா, எந்தெந்த பகுதிகளில் சுரங்கம் தோண்டலாம், எந்தெந்த பகுதிகளில் தோண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் தெளிவான ஒரு கைட்லைனே உருவாக்கப்படலை. இது அங்க இருக்க ஒரு முக்கியமான பிரச்சனை. சரி, இதுக்கான சொல்யூஷன் தான் என்னன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எல்லா வழிகளுமே பிரச்சனைக்குரியதாவே இருக்கு. அப்போ கடைசியா ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. என்ன முடிவுன்னா, aravalli மலைத்தொடர்ல எதெல்லாம் முக்கியமான பகுதிகளா, அந்த மலைத்தொடருக்கு சம்பந்தப்பட்ட பகுதிகளா இருக்கோ அங்கையெல்லாம் எந்த காரணத்தை கொண்டும் மைனிங்ல ஈடுபடவே கூடாது. அந்த aravalli மலைத்தொடருக்கு சம்பந்தமில்லாத இடங்கள்ல மைனிங்ல ஈடுபடலாம், அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. இப்படி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. இதெல்லாம் சரிதான். ஆனா எந்த பகுதியெல்லாம் aravalli மலைத்தொடருக்குள்ள வரும், எதெல்லாம் அதுக்குள்ள வராதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இது இன்னொரு முக்கியமான கேள்வியா அங்க வந்து நின்னுச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல சுப்ரீம் கோர்ட்ல கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்புக்கு அப்புறமா பல கேசஸ் இந்த mining சம்பந்தமா பதிவாகி இருக்கு. அதுல பல கேசஸ்க்கு தீர்ப்புகளும் கொடுத்திருக்காங்க. அதுல சில வழக்குகளுக்கு இந்த பகுதி aravalli மலைத்தொடருக்குள்ளதான் வரும், இனிமே இங்க mining ல ஈடுபடக்கூடாதுன்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ஆனா அதுவே சில கேசஸ்ல இந்த பகுதி aravalli மலைத்தொடருக்கு கீழே வராது, சோ அங்க mining ல ஈடுபட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இப்படி ஒவ்வொரு வழக்குலையும் ஒவ்வொரு மாதிரியான தீர்ப்புகள் அங்க கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, இப்படி ஒரு குழப்பம் ஏற்படுறதுக்கு என்ன காரணம்னா அந்த aravalli மலைத்தொடரோட அமைப்பை முக்கியமா சொல்லலாம். இந்த aravalli மலைத்தொடர்ன்றது மேற்கு தொடர்ச்சி மலைகள் மாதிரி தொடர்ச்சியா மிகப்பெரிய மலைகளை கொண்ட ஒரு பகுதி கிடையாது. கிழக்கு தொடர்ச்சி மலைகள் மாதிரி பிட்டு பிட்டா அங்கங்க இருக்கக்கூடிய மலைத்தொடர் தான் இது. பெரிய மலைகள்ல இருந்து ஆரம்பிச்சு சின்ன சின்ன குன்றுகள், சரிவுகள்னு ஏகப்பட்ட பகுதிகளை உள்ளடக்கியது இந்த aravalli மலைத்தொடர். அதனாலேயே பல கேசஸ்ல, அதுவும் குறிப்பா இந்த aravalli ரேஞ்சுக்குள்ள வர்ற சின்ன சின்ன குன்றுகள், சரிவுகள் மாதிரியான அமைப்புகள் அந்த கேஸ்க்குள்ள வந்தாவே அந்த பகுதி aravalli மலைத்தொடருக்கு சொந்தமானது தான் அறிவிச்சு இனிமே அங்க mining ல ஈடுபடக்கூடாதுன்னு கேஸை முடிச்சு வச்சிருக்காங்க. அண்ட் இதுதான் அந்த மலைத்தொடருக்கு பல காலமா பாதுகாப்பா இருந்து வந்திருக்குன்றதும் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த aravalli மலைகள் ஒரு மாநிலத்துல மட்டும் பரவி இருந்தா இவையெல்லாம் தான் aravalli மலைகள்னு சொல்லிட்டு ஒரு கிளியரான டெஃபினிஷனை கொண்டு வந்திருக்க முடியும். ஆனா இவை நான்கு மாநிலங்கள்ல பரவி இருக்கு. இதனால ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் நடுவுல இவை தான் aravalli மலைத்தொடர்கள்னு பாக்குறதுலயே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்திருக்கு. இதனால மறுபடியும் இந்த விஷயம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. இதை மறுபடியும் விசாரிச்ச சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோட மே மாசத்துல இது சம்பந்தமா விசாரிக்க ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ண சொல்லி கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரைச்சிருக்காங்க. இந்த கமிட்டி இந்தியாவோட என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரினால உருவாக்கப்படணும். இவங்களோட வேலை என்னன்னா aravalli மலைத்தொடர் பரவி இருக்கக்கூடிய நான்கு மாநிலத்துக்கும் போய் ஒரு தரவான அனாலிசிஸை மேற்கொண்டு ஒரு கிரைட்டீரியாவை செட் பண்ணும். அந்த கிரைட்டீரியாவுக்கு உள்ள வரக்கூடிய பகுதிகள் எல்லாம் aravalli மலைத்தொடருக்கு சொந்தமானவையா பார்க்கப்படும். அந்த கிரைட்டீரியாவுக்கு உள்ள வராத பகுதிகள் எல்லாம் aravalliக்கு சம்பந்தமில்லாத பகுதிகளா பார்க்கப்படும். இதை வச்சு எந்தெந்த பகுதிகளில் எல்லாம் mining அலோவ் பண்ணலாம், எந்தெந்த பகுதிகளில் எல்லாம் mining எந்த காலத்திலையும் அலோவ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வர முடியும். இப்படிப்பட்ட ஒரு கிரைட்டீரியாவை உருவாக்குங்கன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் கொடுத்திருக்காங்க. அண்ட் அந்த கமிட்டியும் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை சுப்ரீம் கோர்ட் கிட்ட கொடுத்திருக்காங்க. அந்த ரூல் படி aravalli ரீஜன்ல எந்த மலையெல்லாம் நூறு மீட்டர் அதுக்கும் உயரமா இருக்கோ அவையெல்லாம் aravalli மலைத்தொடருக்குள்ளதான் வரும். இது முதல் ரூல். அதே மாதிரி இப்போ ரெண்டு மலைகள் இருக்குன்னு வச்சுக்கலாமே, இந்த ரெண்டு மலைகளுமே நூறு மீட்டர் உயரத்துல தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு மலைகளுக்கு நடுவில் இருக்க அந்த கேப் ஐநூறு மீட்டர் இல்லைன்னா அதுக்கும் உள்ள இருந்தா அதுவும் aravalli ரேஞ்சுக்குள்ளதான் வரும். ஒருவேளை அந்த கேப் மட்டும் ஐநூறு மீட்டருக்கு தாண்டி போயிட்டா அது aravalli ரேஞ்சுக்குள்ள வராது, அது தனியான ஒரு பகுதியாக தான் பார்க்கப்படும். அதனால அந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் mining க்கு அப்ரூவல் கொடுக்கலாம். இதை வச்சுதான் எதெல்லாம் aravalli மலைத்தொடருக்குள்ள வரும், எதெல்லாம் aravalli மலைத்தொடருக்கு சம்பந்தமே இல்லாத பகுதிகளா பார்க்கப்படும்ன்றதுக்கான புது ரூல்ஸா முன்மொழியப்பட்டுச்சு. இந்த ரூல் மட்டும் கொண்டு வரப்பட்டா நான்கு மாநிலங்கள்லையும் ஒரே மாதிரி தான் இந்த அளவீடுன்றது செய்யப்படும். இப்படி கொண்டு வரப்பட்ட புது ரூல்ல முன்ன இருந்த பல்வேறு விஷயங்கள் கைவிடப்பட்டுச்சு. அதாவது சின்ன சின்ன குன்றுகள், சரிவுகள் மாதிரியானவையெல்லாம் இதுக்குள்ள வரவே வராது. ஒன்னா அந்த மலை நூறு மீட்டர் இல்லைன்னா அதுக்கும் உயரமான மலையா இருக்கணும். இல்லைன்னா அப்படி நூறு மீட்டர் உயரமா இருக்க ரெண்டு மலைக்கு நடுவில் இருக்க கேப் ஐநூறு மீட்டருக்குள்ள இருந்தா அது aravalli மலைத்தொடருக்குள்ள வரும். மற்ற பகுதிகள் எல்லாமே aravalli மலைத்தொடருக்கு சம்மந்தமே இல்லாத பகுதிகளாக தான் பார்க்கப்படும்னு அந்த புது ரூல் மூலமா டிஃபைன் செய்யப்பட்டுச்சு. இதுல என்ன பிரச்சனைனா aravalli மலைத்தொடர்ல வரக்கூடிய ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் ஆஃப் ஏரியான்றது இந்த புது ரூல்குள்ள கவர் ஆகவே ஆகாது. அண்ட் இதுதான் இங்க பிரச்சனையே. சுப்ரீம் கோர்ட்டும் மினிஸ்ட்ரி போட்ட அந்த கமிட்டி கொடுத்த டெபினிஷனையே எடுத்துக்கிட்டு போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டோட நவம்பர் இருபதாம் தேதி இவையெல்லாம் தான், அதாவது இந்த வரைமுறைக்கு உட்பட்ட பகுதிகள் மட்டும்தான் aravalli மலைத்தொடரா கன்சிடர் பண்ண முடியும்னு இது சம்பந்தமான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இந்த ரூலிங் படி பார்த்தா முன்ன சொன்ன மாதிரி இந்த aravalli ரேஞ்சில் இருக்க தொண்ணூறு சதவீத இடம்ன்றது இவங்க செட் பண்ண அந்த டெபினிஷனுக்கு உள்ள வரவே வராது. ஒருவேளை இது மட்டும் இம்ப்ளிமெண்ட் செய்யப்பட்டா ஏற்கனவே இருக்க இல்லீகல் mining பிரச்சனை இன்னும் அதிகமாகுமே தவிர குறைய வாய்ப்பே இல்லைன்னு ஒரு கருத்து உருவாக ஆரம்பிச்சது. இது இல்லாம இந்த ரூல் கொண்டு வரப்பட்டா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸோட வரத்தும் இந்த பகுதிகளில் அதிகமாக ஆரம்பிக்கும். இது ஒரு பக்கம் பிரச்சனைனா இதை விட இன்னொரு பெரிய பிரச்சனை இதனால உருவாகும்னு சொல்றாங்க. என்னன்னா இப்ப வரைக்குமே இந்த ரீஜன்ல ரியல் எஸ்டேட்ன்றது ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கு. ஒருவேளை இந்த ரூல் மட்டும் இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னா ஹரியானா, டெல்லி ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த aravalli ரேஞ்சுக்குள்ள ரியல் எஸ்டேட் பெரிய அளவுல உள்ள வந்துரும். அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை ரிவர்ஸ் பண்ணவே முடியாம போயிடும்னு சொல்றாங்க. இது இல்லாம அங்க வாழக்கூடிய உயிரினங்களுக்கு, மக்களுக்கு ஆபத்து ஏற்படும், கிரவுண்ட் வாட்டர் வேகமா குறைய ஆரம்பிக்கும். இதனால எல்லாம் அங்க ஏற்படுற ஈக்கோலாஜிக்கல் லாஸையும் ரிவர்ஸ் பண்ணவே முடியாம போயிடும். இப்படி இந்த ரூல்னால பல்வேறு பாதகமான விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்றதை புரிஞ்சுகிட்ட பல்வேறு அமைப்புகளும் மக்களும் இந்த தீர்ப்புக்கு எதிராக பெரிய அளவிலான போராட்டங்களை முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க. வழக்கம் போல ஆரம்பத்துல இந்த போராட்டங்கள் யாராலையும் கண்டுகொள்ளப்படல. பட் சோசியல் மீடியால இது ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் சோ கால் நியூஸ் மீடியாஸ் இதை கவர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனை பெருசாகுதுன்றதை புரிஞ்சுகிட்ட சுப்ரீம் கோர்ட்டே தானா முன் வந்து நவம்பர் மாசம் கொடுத்த அவங்களோட தீர்ப்பை ஸ்டே பண்ணி வைக்கிறதாவும் இது சம்பந்தமா புது கைட்லைன்ஸை கொண்டு வருவோம்னு அறிவிச்சிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் இதை செஞ்சதுக்கு அப்புறம் தான் போராட்டங்கள் குறைய ஆரம்பிச்சது. சோ இதுதான் aravalli மலைத்தொடர் சம்பந்தமான பிரச்சனை. இப்போ சுப்ரீம் கோர்ட்னால புதுசா உருவாக்கப்படும் சொல்லப்பட்டிருக்க கைட்லைன்ஸ் எப்போ உருவாகும், அது எப்போ வெளியிடப்படும்ன்றது சம்பந்தமான தெளிவான தகவல்கள் எதுவும் இல்லை. என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.